என்ன கிட்டு பிள்ளையவே பார்க்க போறோம்.
அழகு குட்டியே செல்ல குட்டியே ஆப்பி.
பால் கறக்கை ஒன்றும் பண்ணாது. நான் ஏதாவது அதை பண்ணிடணும் பயமா இருக்கு.
வேற மாதிரி கிடப்பாங்க.
அப்ப என்ன கொசு கடிக்குது, கலக்கி விடணும் பாக்குறோம். அப்படியே கேக்கு மாதிரி இருக்கு. என்ன
இந்த செடி சொன்னேன்.
அப்படியே கரும்பு மாதிரி உடையுது. நான் வேற இதை அறுக்கிறதுக்கு கத்தி ஒதுக்கிட்டு வந்தேன் பாருங்க. அதால் அறுத்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன வேலை போயிட்டுருக்குன்னா, சோளத்தட்டெல்லாம் சோளம்லாம் ஓரளவுக்கு காய்ச்சி முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 50 பிஞ்சு இருக்குமாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அது அதுலேயும் ஒன்று ஒன்று இருக்குது. அதையும் இன்னும் 2 நாளில் பறிச்சிடுவோம். இப்போ ஏன் இதை உடச்சிக்கிட்டு இருக்கேன்னா, வீட்டு மாடு கண்ணு போட்டுடுச்சு. அதாவது ஏது மாடுன்னு புதுசாக வந்தவங்களுக்கு தோணும். இங்கே உள்ள மாடை வந்து குட்டி கண்ணில் வந்து அப்பா கிட்ட கொடுத்துட்டோம். இங்கே வந்து இந்த மாதிரிலாம் செடி கொடியெலாம் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு அதை வந்து அங்கே கொடுத்துட்டேன். இப்போ அது வந்து குழந்தை பிறந்திருக்கு. என்ன குழந்தைன்னா ஆண் குழந்தை. நேற்று நைட்டு தான் ஒரு 10 மணி இருக்குமாங்க, 10 மணி இருக்கும். நான் இன்னும் போய் பார்க்கல, இனிமேல் தான் பார்க்கணும். புள்ளைய பார்க்க போகிறோம். நம்ம வெறுங்கையோட போகக்கூடாதுன்னு தீனிலாம் எடுத்துக்கிட்டு போகிறோம். காலையிலே வந்து ஒரு கட்டை இன்னும் கொஞ்சம் கூடவே பில்லு அறுத்து கொடுத்துட்டோம். இங்கே நம்ம சவுக்கத்தோப்பு போட்டிருந்தோம்ல, அங்கே நிறைய பில்லு இருந்துச்சு, அதை அறுத்து கொடுத்துட்டோம். இப்போ வந்து சோளத்தட்டை வந்து அக்காக்காரவங்க வந்து நாங்கள் தான் எடுத்துகிட்டு போகிறோம். நான் தான் அக்கா. இதெல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டு போவோம் புள்ளைய பார்க்க. பாவம் புதுசாக புள்ள பெத்ததே. நல்லா இருக்கு, கரும்பு மாதிரி படக்கு படக்குன்னு உடையுது. உள்ளெல்லாம் பூந்தனா அவ்வளோதான், சொனா அரிச்சிடும். போதுங்க, இதெல்லாம் வந்து சொனா உள்ளே பூர முடியாது. நான் வேற புது செப்பல் போட்டிருக்கேன், அது வேற சேராயிடும். உள்ளே வந்து வெறும் மரக்கட்டை தான் குடும்பம் நடத்துது எருவுக்கு. அதுக்கும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான சாப்பாடாக சாப்பிடும். இது எப்படிங்க நம்ம எடுத்துகிட்டு போகிறது? அப்படியே ஒரு 4 வெட்டா வெட்டி கட்டி எடுத்துகிட்டு போயிடும். அங்கே தூக்கிட்டு வந்துட்டா வாசலுக்கு. அப்பா ஐயோ,
புது செப்பல் என்ன பண்ற இல்லையா?
கட்டியாச்சு. அம்மாடி வெயிட்டாக இருக்கு.
போதும்.
அதான்
3 கிலோ இருக்குமா?
3 கிலோ கூட தான் இருக்கும்.
3 கிலோ போதும்.
இந்த மாதிரி தான் எடை வச்சு தான் போடுவாங்களா மாட்டுக்கு?
நிறைய இதுக்கு இடம் வச்சா போடுவாங்க. மாட்டுக்கும் கிடையாது, நிறைய இதுக்கு இடம் வச்சு போடுவாங்க.
இதை எடுத்துக்கிட்டு பிள்ளைய போய் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மழை மயிலாடுதுறை மாவட்டம்லாம் ரெட் அலர்ட்னு கொடுத்தாங்க பாருங்க. அதுக்கு மொதல் நாள் வரைக்குமே அவ்வளோ ஒரு மழை புழிஞ்சு தள்ளிட்டு வெயிலுங்கிறதே பார்க்க முடியல. ஒரு வார காலமாக அப்படி தான் பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. என்னைக்கு ரெட் அலர்ட்டுன்னு கொடுத்தாங்களோ அன்னையிலேருந்து சும்மா செம வெயில். அதுக்கப்புறம் வந்து க்ரீன் அலர்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ எப்படி இருக்கு பாருங்க கிளைமேட்டு. அதாவது ரெட் அலர்ட்டுன்னு கொடுத்தா வந்து எங்களுக்கு நம்பிக்கையே படாது. அன்னைக்குன்னு பார்த்து வெயில் அடிக்கும் அப்படின்னு தான் நாங்கள் நம்புவோம். காலைல பால் கறந்தீங்களா இல்லையாப்பா? இது சீம்பால் எடுத்தீங்களா? சீம்பால் தான், 2-3 நாளைக்கு சீம்பால் தான்.
அஞ்சு போட்டுருச்சா?
நஞ்சு நைட்டே போட்டு அடிச்சான். நாங்கள் வந்து ஒரு கண்ணு மாடு கண்ணுக்குட்டி போடும்போது மணி 10 இருக்கும். 10 மணிக்கெலாம் வந்து நான் இங்கே தான் இருந்தேன். இங்கே வீட்டில் இல்லை, அதாவது ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அதனால வந்து வர முடியல. அந்த மடி இறக்கம் கொடுத்து ஒரு வாரத்துல இருந்தே நான் சொல்லிட்டு தான் இருந்தேன், அம்மா மாடு கண்ணு போடுற மாதிரி இருந்தால் உடனே ஒரு ஃபோன் பண்ணி நான் ஓடியாந்துறேன், நான் வந்து பிரசவம் பார்க்குறேன்னு. ஆனால் வந்து நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அது என்னன்னா என் புருஷருக்கு வந்து இந்த தீபாவளி கொண்டாட்டத்தில் வெறும் ஆட்டுக்கறி சுழியம் எல்லாத்தையும் சாப்பிட்டு கேஸ் ப்ராப்ளம் மாதிரி ஆகி, ஐயோ 2-3 நாளாக எனக்கு நெஞ்சு வலிக்குதுடி நெஞ்சு வலிக்குதுன்னு கடந்து நானும் கொஞ்சம் ஏஞ்சி நடங்க, அதெல்லாம் சாப்பிட்டதுனால அப்படி இருக்கும் அப்படின்னா, இல்லை எனக்கு நெஞ்சு வலி வந்துட்டுன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் நைட்டு ஒரு 8:30 9 மணி போல் ஹாஸ்பிட்டல் போய் திரும்பி ரிட்டர்ன் வர்றதுக்கே 10:30 மணி போல் ஆயிடுச்சு. அது வந்து கேஸ் ஃபார்ம் ஆனதுனால அந்த வலி வந்திருக்கு அப்படின்ட்டு அப்புறம் ஊசி நரம்பு ஊசிலாம் போட்டு ஒரு 3 ஊசி கிட்டத்தட்ட போட்டு அதுக்கப்புறம் தான் வந்தோம். அப்போ தான் நான் அந்த நேரம் நம்மளால் பார்க்க முடியல. அதனால தான் இப்போ வந்து தின்றதுக்கெலாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆமாம், வீட்டிலேருந்து ஃப்ரெஷ்ஷான தின்றதுக்கு. இது வந்து இதோட குட்டி தான். இது வந்து 2ஆம் ஈத்து இப்போ போட்டிருக்கு. இதுதான் மொத ஈத்து. அது வந்து கிடேரி, கிடேரினா பொண்ணு. இப்போ போட்டிருக்கு வந்து பையன். அந்த கண்ணுக்குட்டிக்கு வந்து தம்பி பிறந்திருக்கான். ஹாஸ்பிட்டலில் அங்கே உக்காந்துருக்கேன். செம கூட்டம். அம்மா ஃபோன் பண்ணி, அம்மு ஃபோன் பண்ணா, அக்கா அக்கா மாடு கண்ணு போட போதுனா, சரி பொறுமையாக இருங்க, பொறுமையாக இருந்து பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். மாடு சணல் சாக்கெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோங்கன்னு. திருப்பி ஃபோன் பண்ணி எங்கள் அம்மா, அப்பப்போ பயமாக இருக்குது, மாடு படுத்துட்டு கண்ணெல்லாம் மேலே போயிடுச்சு, சீக்கிரம் வா சீக்கிரம் வானா. நான் ஹாஸ்பிட்டலில் ஊசி போடுறதுக்கு ரெடியாக உட்காந்துருக்கேன். அம்மா பயப்படாத, அழுவாத, கம்முன்னு இரு கம்முன்னு இருங்கிறேன். ஐயோ எனக்கு பயமாக இருக்குன்ட்டு ஒரே அழுவை. அதுக்கு ஒரு 2 செகண்டு தான். அதுக்கப்புறம் ஃபோன் வருது, மாடு கண்ணு போட்டுடுச்சுன்னு. இது என்னன்னா கத்தாது மாடு, அப்படியே ஊனு கூட சத்தம் கேட்கலப்பா, அப்படியே படுத்துருச்சு. அந்த படுத்து அப்படியே அவ்வளோதான், குழந்தை பிறந்துரும். இது பேர் என்ன தெரியுமா? இது நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அது பேர் வந்து தைப்பூசம்.
பூசம்.
பூசம், தை மாதம் பூச நட்சத்திரத்தில் பிறந்துச்சு அது. அதனால வந்து இது பேர் வந்து தைப்பூசம். பழைய வீடியோலலாம் அது பிறந்து
தைப்பூசம் உங்க அம்மாவோட
அம்மாவுக்கு பிறந்த நாள். அது ரெண்டுமே அம்மா பிறந்த நாளும் மாடு பிறந்த நாளும் ஒன்று, ரெண்டுமே வந்து ஒரே இதாக இருக்கறனால ஞாபகம் இருக்கும். அது ஸ்டார்டிங்கில் பழைய மாடு இருக்கும்போது பார்த்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டி குட்டி ஒண்டா இருக்கும். என்ன பாரு, என்ன பாரு, இங்கே பாரு, இங்கே மாடு வளர்க்கும் இடம் இதுதான். இங்கே பாரு, இங்கே பாரு, அட என்னடி இது, ஐயோ துள்ளுது. நம்மளுக்கு இடம் வந்து நல்லா பெருசாக இருந்தது. கொல்லை அங்கெல்லாம் விட்டோன்னா, நம்ம வீட்டில் விட்டோன்னா நல்லா பூந்துக்கிட்டு விளையாடுவார். இங்கே இடம் இல்லாதனால இப்போதைக்கு இதுதான் வந்து அவருக்கு விளையாட்டு இடம். இங்கே வா, இங்கே வா. அடே என்னது என்ன அது அம்மா மாதிரியே பிறந்திருக்கு, ஒரு வெள்ளை கூட கிடையாது, ஃபுல்லாக சேப். இங்கே பா, என்னது அழகு குட்டியே, செல்லு குட்டியே, ஆப்பிள் குட்டியே. அது துணி ஏன் கட்டியிருக்கோன்னா, அந்த தொப்புள் கொடி இருக்குல்ல, அது வெளியில போணுச்சுன்னா காக்கா கொத்தி அந்த தொப்புள் கொடியை பிடுங்கிடும். அதனால வந்து வேஷ்டி அந்த மாதிரி கிழிச்சி கட்டியிருக்கோம். ஆமாம், நீங்கள் வா. என்னது என்னது என்னது? நாம அங்கே வந்து இங்கே மட்டும் இல்லை, வீட்டில் கண்ணுக்குட்டிலாம் அங்கே நம்ம வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டில் வந்து இப்போ கிச்சன் இருக்குல்ல, அப்போ வந்து ஷெட்டு தானே போட்டிருப்போம். இந்த மாதிரி மழை பெய்யும் போதெல்லாம் கண்ணு பிறந்ததுன்னா அந்த அந்த கிச்சனில் தான் வந்து கட்டுறதே. அப்போ வந்து ஷெட்டு தான் அடுப்பு போட்டிருப்போம், சூட்டடுப்பு, அதில் தான் கட்டி போடுறது. இப்போ வந்து இங்கே கட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, பொண்ணை பக்கம் தான் அக்கா வந்திருக்கான், பொண்ணை பக்கம் தான் அக்கா வந்திருக்கான். என்னதே என்னதே? நைட்டே அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு ஒரு ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறான். ஃபஸ்ட்டு காதை வாய்க்குள்ளே இருக்கிற கோழையை எடுங்க, அப்புறம் காதை ஊதுங்க, மூக்கை ஊதுங்க, குழம்ப பிச்சு விடுங்க அப்படின்ட்டு. அப்புறம் வந்து நகமே இல்லைப்பா, நகமே இல்லைப்பா, கத்தியை வச்சாவது வெட்டுங்க அப்படின்னா. இந்த காலை வந்து சரியாக நம்ம அந்த குழம்பு இருக்கும்ல, அது பிறந்த உடனே ஒரு 5 நிமிஷம் தான், அதுக்குள்ளேயே நம்ம சரி செஞ்சு விட்டுறணும். அப்படி இல்லைன்னா வந்து நகம் வந்து பெருசாக வளர்ந்துக்கிட்டே போகும், அதெல்லாம் அப்புறம் நடக்க முடியாது. ஆ பால் கறக்கை
எங்க பாருங்க மாட்டுக்கு அவ்வளோதாங்க.
இல்லை, அது வேற. அது வந்து என்னன்னு உதைக்காது, கொசுக்கு தான் காலகால தூக்குது. அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. கண்ணுக்குட்டி ஓட்டிட்டு ஆ அது 2-4 வருஷம் இருக்கும்.
2 வருஷம் ஆகுதா? 2 வருஷம் ஆகுதா பாருங்க.
எப்போ முன்னாடி கொரோனாவுக்கு முன்னாடி கறந்தது தானே. அங்கே ஒரு அங்கே பாருங்க, வாங்கடி செல்ல குட்டி, கீழே ஓட்டி விடுப்பா, தூக்கிட்டு வர மூச்சை பிடிச்சி பிடிச்சி போகுது. போங்க போங்க போங்க, அம்மாட்ட போங்க, அம்மாட்ட போங்க, போ. அடே அங்கே இருக்கு பாரு உங்க அம்மா, அங்கிட்டு போ போ போ. ரோட்டு பக்கமாக இருக்கவும் அந்த வேஷ்டி இருக்குல்ல, வேஷ்டியால் திரி போட்டு கயிறு மாதிரி செஞ்சு கட்டி போடுறதுக்கு இது பண்ணுறேன். ஆ அங்கே விட்டுருச்சு, பிடிச்சிச்சு பிடிச்சிச்சு.
என்னை பெத்தவங்க ரெண்டு பேரும் என் பக்கத்தில் வந்து நில்லுங்க. மிரண்டா கூட ஓடுறதுக்கு இடம் இல்லப்பா, வைக்க போற வச்சிருக்கு. ஆ, ஒன்றும் பண்ணாது. நான் ஏதாவது அதை பண்ணிடணும்னு பயமா இருக்கு. சரி, ஏ கழுவ வேணா. இப்போ நல்லா மஞ்சளாக இருக்கு. ஆ.
ரெண்டு பேரும் மாதிரி கிடப்பாங்க.
அப்போ என்ன கொசு கடிக்குது, பொழுது போகுதுல்ல. குரக்களி வாங்குதுப்பா.
கை வலிக்குதுல்லப்பா.
ஆ, ரொம்ப நாளா அதில். அவ்வளோதான், கறந்தாச்சு. கொசு கொத்தோட தூக்கிட்டு போயிடும், அந்த அளவுக்கு கொசு பிடுங்குது.
என்ன பண்றது வந்துருக்கு?
கம்மியாக தான் இருக்கும். நுர நுரைச்சிக்கிட்டு இருக்கு.
இது என்ன இருக்காது?
என்னன்னு உடனடியாக பால் அங்கே கறந்துட்டு வந்து அடுப்பில் போட்டு இந்த அடுப்பை பிடிக்க வைக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிட்டுங்க. பாருங்க, மழையில் நனைஞ்சு ஈரமானதுனால பிடிக்கவே மாட்டேங்குது. அது என்னமோ இப்போதான் திறந்து பார்க்குறோம், பால் அப்படியே கேக்கு மாதிரி வந்துருச்சு. தண்ணியாக இதானே, இது மொத பாலுங்கிறதுனால ரொம்ப இதாக இருக்குது.
அதுக்கு நீ உம்மா கட்டியா வரணும்.
அதுக்கு நான் கேஸ்லேயே போட்டிருப்பேனே. இங்கே பாருங்க, எவ்வளோ கட்டியாக இருக்கு பாருங்களா. அங்கே பாருங்க. ஆ, ஏலக்காய் இல்லையா?
அடி இது பண்ணிருக்கியா?
எடுத்துட்டேன். அங்கே பாருங்க.
அடி நல்லா பாரு.
ஆ, சுடுது
ம் ம்
பாருங்க. அப்பாடி.
நம்ம பால்கோவா சூப்பராக செஞ்சிருக்கலாம்.
ஆ ஆ.
அடுப்புலயே வச்சிருந்துருக்கலாம், கேஸ்லயே தோட்டம்லாம் வழி.
ம்.
ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லிடு.
ஆ.
கரண்ட் கரண்ட் ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்லிடு.
இது என்னடா இது ரொம்ப இந்த மாதிரி சீம்பால் நாங்க எப்படி குடிச்சதே இல்லை. ஏன்னா ரொம்ப ஆ இல்லை, அடுப்பு இவ்வளோ நேரம் எரியவே இல்லை.
பார்த்தே இல்லைன்னு சொல்லு.
டக்குன்னு சரி புகை ஸ்மெல் வரப்போகுதுன்னு திறந்து பார்த்து கரண்டியை விட்டு கலக்கி விடுன்னு பார்க்குறோம், அப்படியே கேக்கு மாதிரி இருக்கு.
கட்டியாவே நான் இது நானும் பார்த்தே இல்லை இருக்கேன்.
என்னன்னா சீம்பால் கிண்ட வந்த நாங்கள் ஏலக்காய் இல்லைங்கிறத மறந்துட்டோம். அதனால ஏலக்காய் வாங்க ஒரு ஆள் போயிருக்கு.
இது வெள்ளத்தை போட்டு
வெல்லத்தை கொட்டிடும். ஃபஸ்ட்டு நாட்டு சர்க்கரை தான் போடுறோம். போதுமா?
போதும்.
இங்கே ஒரு ஆள் யூனிஃபார்மே கைட்டாம்.
யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் கைட்டாம எப்படி நிற்கிது பாரு.
அது இது பார்த்தோன்னே அப்படிதான் நிற்பாரு. புதினா, இது காலையில புதினா ஆயிடுச்சேன், இதை கழுவிட்டு வாயேன் சீக்கிரம், அப்பதான் போட முடியும். போ.
புதினாலாம் இருப்பீங்களா நீங்க?
சரி போ போ போ, புடி புடி, நல்லா தேய்ச்சி கழுவிட்டு வா. சிங்கில் போட்டு சிங்க உடச்சிடாத. இங்கே பாருங்க,
ஏன் இது இது செஞ்சிருக்கலாம் இருக்கா?
கட்டியா அது முட்டை மாதிரி இருக்கு.
ரசகுல்லாய்.
ரசமலாயா? ரசமலாய். இது முட்டையை உடச்சி ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி இருக்கு. அவ்வளோதான். நான் கூட இருட்டாகி இருட்டில் உட்காந்துக்கிட்டு தான் நைட்டு சாப்பாடு சாப்பிடணும்னு பார்த்தேன், வந்துருச்சு திறந்து. இங்கே வை, கீழே வை, இங்கே வை, அம்மா மடியில் வை, அம்மா மடியில் வை. ம்.
நான் அடுப்பு கிட்ட வராத, நீ போட்ட
எனக்கு வேணுமே.
போய்மா ட்ரெஸ்ஸம்மா.
உங்க டம்ளர்
சரி, ஐயோ ஐயோ ஐயோ.
போதும், அப்படியே வாசனைக்கு தானே.
ம், ஓ, அவ்வளோ போதும் இல்லை, அவ்வளோ பரபரப்பு. ஆஹா, ஏலக்காய் போட்டோன்னே கம கம கமன்னு இருக்கு. இது ரொம்பவும் ட்ரை ஆக்குனா நல்லா இருக்காது. கொஞ்சம் அந்த அந்த தண்ணியோட அப்படியே அப்படி அப்படி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சாப்பிட்டாதான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் இது பண்ணி பாருங்க. உங்க பேர் தலை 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 தலா ஒன்று வரும் பாருங்க, அறக்க பறக்க ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு. சில பேர் வந்து இந்த கேக்கு மாதிரி அப்படியே அவிச்சா மாதிரி எல்லாம் போட்டு அது கட் பண்ணி அப்படியே தலை தலைன்னு எடுப்பாங்க.
கட் பண்ணி
அந்த டேஸ்ட் வந்து ஒரு தடவை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எங்களுக்கு வந்து அது பிடிக்கல. இதுதான் சீம்பால்னா அதிகபட்சம் வந்து நாங்கள் இப்படி தான் செய்வோம். அது வந்து அந்த மாதிரி நல்லா இல்லை, அதனால இப்படி தான் நாங்கள் செய்வோம், அந்த மாதிரி செய்ய மாட்டோம். கொண்டா எப்போ எப்போ உட்காந்துருக்குங்க. கொஞ்சமாக தானே? ஆ, கிண்ணம் வழி வழியவா? தண்ணி இன்னும் ட்ரை ஆகலையே.
சரி.
தண்ணி இப்போ தான் வந்து இதாகுது. இப்படி தான் பிடிக்கும் குட்டிமாவுக்கு.
அதோட சரியா வச்சு. ஆ.
ம், சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு, ஊதி. நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
இந்த மாதிரி வெண்டைக்காய் பறிக்காம வந்து இது பாரு, எல்லாம் இதாயிடுச்சு.
ஆ. இங்க பாருங்க, வெண்டைக்காய் இது ஃபுல்லாக வந்து கொத்தரங்காய். இது இப்போ அத்தை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெண்டைக்காய் வந்து முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த செடியெலாம் வந்து ரொம்ப அலசலாயிட்டு உங்களுக்கு அங்கே பாருங்களேன், பார்த்தாலே தெரியும், அப்படியே அலசலாக தெரியுது பாருங்க. முன்னாடியே அடம்பா இருக்கும், இப்போ அலசலாக தெரியுது. அவ்வளோதான், இதோட இறக்கிட வேண்டியதான். இதுக்கப்புறம் வந்து இது பண்ணால் ரொம்ப ட்ரை ஆகிடும், பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி இப்படி தண்ணியாக இருக்கா, இந்த மாதிரி குடிக்கிறது தான் நல்லது உடம்புக்கும். கண்டிப்பாக இது மாதிரி கிடச்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். அப்படியே ஆற வச்சுட்டு பசங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு பவுலில் போட்டு கொடுத்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து அங்கே ஒரு வேட்டை போயிட்டுருக்கு, அதுக்கப்புறம் தான் எல்லாம் என்ன காவியா மணிலாம் வரல, மணி நல்லா சாப்பிடுவான். அதுக்கப்புறம் தம்பி உள்ளே இருக்காரு, அவன் தான் இங்கே இந்த இனிப்பு சம்மந்தமாக சாப்பிட்றது மணியண்டை மட்டும்தான்.
மணி மட்டும் தான் வேற யாரும் திங்க மாட்டாங்க. இவன் தான் திம்பான். அதுக்குதான் ஒரு பல்லு கூட இல்லாம இருக்கான்.
அதான், அதனால தான் இப்போ வந்து 18 வயசுலேயே 10 பழம் பிடிங்கியாச்சு. அந்த வேர் சிகிச்சையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த மாதிரி இனிப்பு அதிகமாக சாப்பிடுவான். இதை அப்படியே நல்லா இறக்கி வச்சுட்டு ஆறிட்டோம். இங்கே பாருங்க, அப்படியே இருக்குது. உள்ளே வந்து செஞ்சால் நம்ம சில்வர் சட்டியில் செஞ்சுருக்கலாம், சில்வர் பாத்திரத்தில் உள்ளே செஞ்சுருக்கலாம். வெளிங்கிறதுனால இதில் ஈய பாத்திரத்தில் செஞ்சுட்டேன். அதுக்கு வேறு நீங்கள் ஈய பாத்திரமே யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்களே, சில்வர் இதில் தூக்கி வச்சா கறி ரொம்ப பணிஞ்சிரும், அப்புறம் அசிங்கமாக போயிடும். அதனால தான் இதில் செஞ்சேன். அப்படியே தூக்கி ஓரமாக வச்சிரும். ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா கொஞ்சம் வந்து மனசு சரியில்லை. என்னென்னா சுகுணா ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லையா, அண்ணா, அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இப்போ அதுக்கு தான் போகணும். அதனால தான் கொஞ்சம் வீடியோவும் என்னால் எடுக்க முடியல. 3 நாளாகவும் வீடியோ அதனால தான் போடவும் முடியல. சரி, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.